எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இறைவா கபாலீஸ்வரா, உன்னிடம் ஓர் விண்ணப்பம். உயிர்கள் நலமோடு வாழ உன்னிடம் ஓர் விண்ணப்பம். உயிர்கள் பிறப்புக்கு ஒரே மாதிரியாக வந்தாலும் இறக்கும்போது அது வரும் துன்பம் வேறு வேறானதாக உள்ளது. ஏனென்றால் இறப்பு அனைவருக்கும் ஒரே மாதிரியாக வருவதில்லை. சிவசிவா, எல்லா உயிரும் இன்புற்று இருக்க வேண்டும் பெருமானே, உன் திருவடி என்னும் இன்பத்தை பெற வேண்டும். அதற்கே உன்னிடம் விண்ணப்பம். அதற்கு நீ எது எதை கூறினால் மகிழ்வாய்? உன்னுடைய தொண்டர் புராணம் கூறினால் மகிழ்வாய். இன்று உன் தொண்டர் மங்கையர்க்கரசி அம்மையார், அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மங்கையர்க்கரசி அம்மையாருக்கு இன்று குரு பூசை நாள். இந்த நாளில் அவர் புராணம் பாடினால் நீ மகிழ்வாய் பெருமானே. அதற்கே அவருடைய புராணம் உன் திருப்படிக்கு பாமாலையாக. மங்கையர்க்கு தனி அரசி எங்கள் தெய்வம் வளர்வ திரு குலக்கொழுந்து வலக்கை மானை செங்கமலத் திருமடந்தை கன்னிநாடாள் தென்னர் குலம் பகிர்தீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்த தமிழ்நாடு உற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கு ஒளி வெண் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கயல் எம்மார் போற்றலாமே. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய பெரிய புராணத்தின் பாடல் இது. தெய்வ சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கரசி அம்மையாரை சோழர்களின் குலக்கொழுந்து என கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் மங்கையர்க்கரசி அம்மையார் உறையூரை ஆண்ட மணிமூடி மணிமுடி சோழனின் மகள் என்பதையும் நமக்கு தெரிவிக்கின்றார். உறையூரை ஆண்ட மணிமுடி சோழன் சோழனை நின்ற சீர் மே நெடுமாறன் போர் தொடுத்து உறையூரை வென்றான். பின்பு உறையூரை ஆண்ட மணிமுடி சோழன் வேண்ட நின்ற சீர் நெடுமாறன் மங்கையர்க்கம் கரசி அம்மையாரை மணந்து கொள்கிறார். சிவசிவா. ஆனால் நின்ற சீர் நெடுமாறனோ சமண சமயத்தை தழுவி தழுவி அதன் பயனாக திருஞான சம்பந்த பெருமான் மடத்திற்கு தீ மூட்டிய செயலால் வெப்பு நோய்க்கு ஆளாகின்றார். அதாவது வெப்பம் நோய்க்காக நோய்க்கு ஆளாகிறான். அந்த நோயையும் எல்லாம் வல்ல திருஞான சம்பந்தர் பாண்டி மங்கையர்க்கரசியார் அம்மையார் கணவர் என்பதற்காகவே பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று கூறியதால் அந்த நோயும் பாண்டிய மன்னனை நேரே சென்று தாக்காமல் குறைவாகவே தாக்கியது. அதாவது பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்ற அந்த வெப்பு நோயானது மெதுவாக சென்றது. உடலில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தவில்லை அந்த வெப்பு நோயும். ஏனென்றால் மங்கையர்க்கரசி அம்மையார் ம மங்கள நூல் பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லவா, அதற்காகவே தான். சிவ சிவா, எத்தனை கருணை இறைவா. மங்கையர்க்கரசி அம்மையாரே திரு ஞான சம்பந்த பெருமானை திரு ஆலவாய்க்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். ஏனென்றால் சமண இருளில் மூழ்கியிருந்த பாண்டிய நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்றே திரு ஆலவாய்க்கு வரவைத்து விண்ணப்பம் வைத்ததால் திருஞான சம்பந்த பெருமானும் திரு ஆலவாய்க்கு எழுந்தருளி பாண்டிய நாட்டை சைவ சமயம் போற்றும் திருநீற்று ஒளிபரப்பும் நாடாக மாற மாறுவதற்கு காரணமாக இருந்தார் நம் திருஞான சம்பந்த பெருமான். அதை மாற்றுவதற்கு பெரிதும் துணையாக இருந்தவர், பாண்டிய நாட்டிற்கு வந்த பெரும் பழியை நீக்கியவர் நம் மங்கையர்க்கரசி அம்மையார். திருஞான சம்பந்த பெருமான் திருக்கருணையால் திருக்கருணையால் அவரை வரவழைத்ததால் பாண்டிய நாட்டிற்கு வரும் பெரும் பழி நீங்கியது. பூசுரர் சூலா பூசுரர் சூலா மணியும் புகலிவேந்தர் புகழிந்து வேந்தர் போன ஞானம் ஒழிந்த புனிதவாக்கால் தேசுடைய பாடல் பெறும் தவத்தினாரை செப்புவதியாம் எண்ணறிந்து தென்னர் கோமான் மாசில் புகை நெடுமாறன் தனக்கு சைவ வ வயித்துணையாய் நெடுங்காலம் மன்னி பின்னை ஆசில் நெறி அவரோடும் கூட ஈசர் அடிநேர்கீழ் அமர்ந்திருந்த அருளும் பெற்றார். ஆதலால் மங்கையர்க்கரசி அம்மையார் முன்பு செய்த பெரும் தவத்தால் திரு ஞான சம்பந்த பெருமான் திருவாக்கால் மங்கையர்க்கரசி வளர்வக்கோன் பாவை அப்படின்னு மங்கையர்க்கரசி வளர்வக்கோன் பாவை வரிவலை கைமட மாணி என்று திரு ஞான சம்பந்த பெருமான் திருக்கடைக்காப்பில் பாடலில் இடம்பெற்றார். திரு ஞான சம்பந்த பெருமானின் வருகையினால் நின்ற சீர் நெடுமானருக்கு வெப்பு நோயும் நீங்கியது. வெப்பு நோய் நீங்கி நின்ற சீர் நெடுமானருக்கு சைவத் துணையாக பெருங்காலம் நெடுங்காலம் வாழ்ந்து நீண்ட காலம் வாழ்ந்து இறுதியில் எல்லாம் வல்ல பெருமான் திருவடியில் இன்புற்று இன்புறு திருவடியில் இருவரும் இரு இருவரும் சேர்ந்தனர். ஆமா ஆமாம், நாம் எல்லாம் பெருமான் திருவடியின் கீழே தான் இன்புற வேண்டும். உயிர்கள் எல்லாம் பெருமான் திருவடியின் இன்புற வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. பெருமானே கபாலீஸ்வரா, உயிர்களெல்லாம் நலமோடு வாழ வைத்து சைவ நென்னெறி வாழ வைத்து உன் திருவடியும் கொடுத்தருள வேண்டும் பெருமானே. உன் திருவடிக்கு விண்ணப்பம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம்.